விரித்த சடையும் நீரற்ற பார்வையும் ஒன்றான மூக்கும் கோடி முட்டு கண்கள் ஆணை பூனைகள் அனைத்தும் வளைங்கடு தேசங்கள் செய்யும் வினோதக்காரி வாசங்கள் செய்யும் நாராயணியே முப்பரம் எரித்த முக்கன் ஈஸ்வரி வெள்ளி சூனியம் பேய்பூதங்கரகட வெள்ளிவாய் பேயும் அரவணை பேயும் பேச்சியை கண்டா அலறி கலங்கிட கட்டுக்கடங்காத பேச்சியம்மனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். தந்தானே அதிகாரியானவளே எல்லைக்கு எல்லை ஓடி வருவார். சந்தன ரட்சி ஏகரட்சகியே ஐம்பத்தி ஒன்றில் அழகாய வந்து சந்தன பொய்கையில் சந்தன முடித்து குங்கும பொய்கையில் குளித்தோடி வருவார். பை முழங்க பறையொலி கதறு உச்சந்தண்ணிலே உலக்கை கொண்டடித்து மனித கொண்டு குத்தி தூரத்தீடு தேடும் உத்தம பெண்ணாணி ஆடிய நடனி அலங்காரவள்ளி கோலாகுலத்தி குங்குமக்காரி வைரமணிமணி கண்டே கொண்டு
அம்மாரே அம்மாரே அழகு ஓலே அழகு ஓலே நான் அழகே நான் அழகே அலை எழுந்தோடே பேச்சியம்மா வாராளம்மா.
ஆமாமுத்து அம்மோ தங்கமிஞ்சி வீரநதி தரணியிலே பேரநதி சுடலை வனத்தை விட்டு சூறையாட வந்தவளே பட்ட சுடுகாடு பேச்சியே உனக்கு படுத்தாடு மாசானம் பேச்சியே.
அண்டே தந்தை வேலையிலே பேசியே அடி விளையாடமா பேசியே.
தாயே சுட்ட சுடுகாடு சுடலையாடு மாசானோ சுட்ட சுடுகாடு சுடலையாடு மாசானோ சூறையாட வந்தவளே பேச்சியே சுடலை வனத்தை விட்டு பேச்சியே.
சுரையடை வந்தவாள சிங்காரி நாயகியே அலையான நாளே பேசியே சிட்டையே வாராளம்மா பேசியே.
கொடுத்து தாளங்கள் முழங்கி வரு நடன சுடலையம்மா பேச்சியே நடிச்சுடலம் அம்மா பேச்சியே.
காட்டுக்குள்ளே பேசியே சிங்காரி வாராளம்மா பேசியே.
கிழக்கே எல்லையம்மா எழுந்தோடி வாரம்மா எங்கோ நிறைந்தவளே ஏகாந்தமான
எல்லைக்கு எல்லையம்மா எழுந்தோடி வரவே மகராசி நான் அழைச்சே பெற்றோர்களே வாரலம்மா.
சந்தான கட்டையிலே சாயங்காலம் தீ மூட்டு, குங்கும கட்டையிலே குழு குழு தீ மூட்டு,
அழகான உதனிலே மகராசி நான் அழைச்சே எழுந்தோடி வாரலம்மா. மகிமையார் அறிவா.
வேப்ப மர கட்டையிலே.